செஞ்சி அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்நெமிலி கிராமத்தை சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோர் பொங்கல் பண்டிகையொட்டி மினி லாரி ஒன்றில் மயிலம் முருகன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பினர். செஞ்சியை அடுத்த அன்னமங்கலம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மினி லாரி தலைக்குப்புற விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து வளத்தி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.